Hey friends, welcome to our channel Swathijai lifestyle. இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு gold saving tips தான் நம்ம ஷேர் பண்ண போகிறோம். அஞ்சு விதமான சேமிப்பு, நம்ம இப்படியும் தங்கம் வாங்கலாம் அப்படின்றத உங்களுக்கு புரியும். கம்மி வருமானத்தில் நாளை அதிக தங்கம் சேமிப்பு, five ways to save gold. முடிஞ்ச அளவுக்கு வெயிலில் அதிகமாக சுத்தாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு ஃப்ரூட்ஸ் எல்லாம் எடுத்துக்கோங்க, ஜூசஸ் நல்லா குடிங்க. எங்கள் பெரியம்மாவுக்கு வந்து பிபி சுகர் எதுவுமே கிடையாது. பட் இருந்தாலும் வந்து அவங்களுக்கு சடனாக வந்து பிபி ஹை ஆகிட்டு டூ ஃபார்ட்டி வரையும் போயிட்டு அவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்த் ப்ராப்ளம்லாம் வந்துடுச்சு. ஸோ இப்போ வந்து அவங்க நார்மலாக ஆயிட்டாங்க. ஸோ வெயிலில் அதிகமாக இருக்காதீங்க. கொஞ்சம் நமக்கு வயசான கா டைமில் பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து தூக்கம்லாம் விட்டுட்டு ஒரு ஃபங்க்ஷன்ஸில் வந்து அதிகமாக வேலை செஞ்சுட்டு இருக்காதீங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உங்களோட சேஃப்டியை ஃபஸ்ட்டு பார்த்துக்கோங்க. ஏன்னா நமக்கு ஹெல்த்து தானே ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நிறைய ஃப்ரூட்ஸு ஜூஸ் எடுத்துக்கோங்க. வெயிலில் அதிகமாக சுத்தாதீங்க. மத்தியான வேலையில் சுற்றுறதை விட அந்த டைமுக்கு வந்து நம்ம எங்கே இருக்கோமோ அங்கேயே சேஃப்டியாக இருக்கிறது பெட்டர். ஒரு மூணு நாள் ஃபங்க்ஷன் இருக்குது அப்படின்றதுக்காக நைட் டைமில் வந்து தூங்காமலாம் இருக்காதீங்க. ஏன்னா உங்களுக்கு பிபி சுகர் எதுவுமே இல்லாமல் கூட இருக்கலாம். பட் சடனாக ஒரு சில சான்சஸ் வந்து இந்த மாதிரி நமக்கு ஹெல்த்துக்கு வருது அப்படின்னா நம்ம ஹெல்த்தை நம்ம தானே பார்த்துக்கணும். ஸோ எல்லாருமே சேஃப்டியாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம சேவிங்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். எப்படியெல்லாம் நம்ம தங்கத்தை சேமிக்கிறது அப்படின்றதான் சொல்ல போகிறேன். ஃபர்ஸ்ட் சேவிங்ஸுக்கு இம்பார்ட்டண்டான விஷயமே செலவை குறைச்சி தேவையில்லாத செலவை செய்யாமல் இருக்கிறது தான் நமக்கு பெஸ்ட். அப்பதான் நம்மளால சேமிக்க முடியும். டார்கெட் என்ன அப்படின்றத ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்ப சேமிப்பு செய்யறதுக்கு கண்டிப்பா நம்மளால ஈஸியா செய்ய முடியும். நம்மளும் செய்யறதுக்கு ஒரு ஆர்வம் இருக்கும். சேவிங்ஸுக்கு நீங்க வந்து தங்கமா தான் சேமிக்கணுமா அப்படின்னு கிடையாது. தங்கம் அப்படின்றது நமக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குமே, நமக்கு ஈஸியா இருக்குமே சேவ் பண்றதுக்கு அப்படின்றதுக்காக தான் நம்ம தங்கமா சேமிக்கணும். நீங்க ஒரு பொருளுக்காக சேமிக்கலாம், இல்ல பணம் தேவைப்படுது அப்படின்னா பணமாவும் நீங்க அதை சேமிக்கலாம். gold ரேட் வந்து இன்க்ரீஸ் ஆயிட்டு தான் போகுது. இப்போ ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி எடுத்தீங்கன்னா டக்கா சடனா வந்து ஆறாயிரத்தி நானூறு ரூபாய்க்கு வந்தது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு கிராம் ரேட்டு பாத்தீங்கன்னா ஆறாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது ரூபாய் போயிடுச்சு. ஸோ gold ரேட் வந்து கம்மியா இருக்கும்போது நீங்க உங்க கையில பணம் இருந்திருந்தா வாங்கி வச்சிருப்பீங்க. பணம் இல்லைன்ற பட்சத்துல நம்ம கொஞ்சம் கொஞ்சமா சேமிச்சு தானே வாங்க முடியும். இப்போ gold ரேட் பாத்தீங்கன்னா ஆறு six thousand eight hundred fifty rupees போயிடுச்சு. ஸோ சேவிங்ஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா நம்மளால வாங்க முடியறதுக்கு சான்சஸ் இருக்கு. இப்போ டெய்லி நீங்க எடுத்து வைக்க வேண்டிய தொகை அப்படின்ற பாத்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் நீங்க சேவ் பண்ணாலே போதும். நூத்தி ஐம்பது ரூபாய் உங்க கையில இருந்துச்சு அப்படின்னா உங்களால தாராளமா சேமிப்பு செஞ்சு தங்கத்தை வாங்க முடியும். நீங்க தின சம்பளமா இருக்கலாம், மாத சம்பளமா இருக்கலாம், வார சம்பளமா இருந்தாலும் சரி, எப்படி சேமிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் மட்டும்தான் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா எந்த வருமானம் வந்தாலும் அதை சேமிச்சிருவோம். டெய்லி பாத்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் எடுத்து வைக்க போறீங்க. நூத்தி ஐம்பது ரூபாய் தினமும் எடுத்து வச்சீங்கன்னா ஏழு நாட்களுக்கு ஒரு வாரத்துக்கு நம்ம எவ்வளவு சேமிச்சிருப்போம்? ஆயிரத்தி ஐம்பது ரூபாய், தௌசண்ட் ஃபிஃப்டி ருபீஸ் ஒன் வீக்ல நம்ம சேமிச்சுட்டு இருப்போம். ஒரு மாசத்துல நாலு வாரம் இருக்கு. ஒரு தினமும் சேலரி வாங்குறவங்க நூத்தி ஐம்பது ரூபாய் எடுத்துக்கோங்க. வார சம்பளம் வாங்குறவங்க ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் ஒரு நா ஒரு வாரத்துக்கு எடுத்து வச்சுக்கோங்க. மாத சம்பளம் வாங்குறவங்க உங்களால டெய்லி சேமிக்க முடிஞ்சா செய்யுங்க, இல்ல வாரம் என்னால சேமிக்க முடியும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வாரம் அந்த தொகையை எடுத்து வச்சுருங்க. மாசம் ஒரு மாசத்துக்கு நம்ம கிட்டத்தட்ட நாலு வாரம் இருக்கு இல்லையா ஒரு மாசத்துல, அந்த நாலு வாரமும் நம்ம எவ்வளவு எடுத்து வைக்க போறோம்? ஆயிரத்தி ஐம்பது ரூபாய், ஆயிரத்தி ஐம்பது ரூபாய், ஆயிரத்தி ஐம்பது ரூபாய், ஆயிரத்தி ஐம்பது ரூபாய். நாலு வாரமும் எடுத்து வச்சுட்டோம் அப்படின்னா டெய்லி பாத்தீங்கன்னா நூத்தி ஐம்பது ரூபாய் போடணும். ஒரு மாசத்துக்கு நாலாயிரத்தி இருநூறு ரூபாய், four thousand two hundred rupees save பண்ணிட்டு இருப்போம். டூ மந்த் இரண்டே மாதம் கண்டினியூஸா ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா eight thousand four hundred rupees நம்ம சேவ் பண்ணிட்டு இருப்போம். ஒரு கிராம் இருநூத்தி ஐம்பது மில்லி கிராம், கிட்டத்தட்ட ஒன்னே கால் கிராம் நம்ம சேமிச்சுட்டு இருப்போம் இரண்டே மாசத்துல. With G S T wastage tie charge அப்படின்னு ரெண்டுமே போட்டு நம்ம வாங்கிட்டு இருப்போம். ஈஸியா ஒன்னே கால் கிராம் நம்மளால சேவிங் பண்ண முடியும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்துல இருந்து ஆரம்பிங்க, கண்டிப்பா உங்களால சேவ் பண்ண முடியும். ஒரு பழக்கத்தை சொல்லுவாங்க இல்லையா, இருபத்தி ஒரு நாள் தொடர்ந்து ஒரு பழக்கத்தை நம்ம செஞ்சோம் அப்படின்னா நமக்கு இந்த ஹேபிட்டாவே மாறிடும். அதை வந்து கண்டினியூஸா நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வந்துருவோம் அப்படின்னு. அந்த மாதிரி ஒரு இருபத்தி ஒரு நாளுக்கு ஒரே ஒரு மாசம் நீங்க கஷ்டப்படுங்க, நூத்தி ஐம்பது ரூபாய் எடுத்து வைக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. ஈஸியா ரெண்டு மாசத்துல அதை நீங்க கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிருவீங்க. பழக்கத்தை ஆரம்பிக்கிறது தான் நமக்கு கஷ்டமா தெரியும். அந்த பழக்கத்தை கண்டினியூ பண்ணிட்டே வந்துருங்க, முடிக்கும் போது உங்களுக்கு சந்தோஷம் கிடைக்கும். நம்பர் டூ, இப்ப ஒரு சவரன் அப்படின்றது அறுபதாயிரம் ரூபாய் கிட்ட போயிடுச்சு. அறுபதாயிரம் ரூபாய், அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய். இப்பக்கு நமக்கு டார்கெட் பிக்ஸ் பண்ணா ஈஸியா ரெண்டு கிராம் வாங்குறதுக்கு ஈஸியான டைம் இதுதான். பொங்கல், தீபாவளி இந்த ரெண்டு விசேஷமான நாட்களும் வரத்துக்கு இந்த மாசம் தான் டைம், சான்ஸ் எல்லாமே நமக்கு. இப்போ நம்ம ரெண்டு கிராம் ஈஸியா சேமிக்கிறதுக்கான சான்சஸ். ஒரு சில விஷயங்களை நம்ம தவிர்த்தோம் அப்படின்னா இந்த ரெண்டு கிராம் வாங்குறது ஈஸியா இருக்கும். ஒன்னு, அதிகமா ட்ரெஸ் பர்ச்சேஸ் பண்றது, அன்வான்ட் திங்ஸ் வாங்குறது, அன்வான்ட் பர்ச்சேஸ் பண்றது, தேவையில்லாத பொருட்கள். ஒரு சில ஐட்டம்ஸ் எல்லாம் தேவையே இருக்காது. ஆனா இந்த டைம்ல நம்ம அதிகமா மீஷோல, பிளிப்கார்ட்ல, அமேசான்ல எல்லாம் பர்ச்சேஸ் பண்ற டைம். ஸோ அதெல்லாமே நீங்க வந்து கம்மி பண்ணணும், அதெல்லாம் வாங்காதீங்க. தேவை இருக்கு, ஒரு சில ஐட்டம் தேவைப்படுது அப்படின்னா வாங்கிக்கோங்க. பட்டாசுகள்லாம் கூட நிறைய வந்து தேவையில்லாத ஐட்டம்ஸ்லாம் வாங்கி வைப்போம். பட்டாசே எடுத்துக்கோங்களேன், உங்க வீட்டுல வந்து வெடிக்கிறதுக்கு ஆள் இல்லை, ஆனா உங்களுக்கு வந்து வாங்கணும்னு தோணி வாங்கி வீட்டுல வேஸ்டா வச்சிருப்பீங்க. இல்ல வந்து வீட்டுல வந்து பட்டாசு தேவைப்படுது, ஆனா நிறைய பட்டாசு வாங்கி வேஸ்ட் பண்ணி வச்சிருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்களை செய்ய வேணாம். இப்போ நமக்கு சான்ஸ் என்ன தெரியுமா, பணம் வரத்துக்கு இந்த டைம் கரெக்டா இருக்கும். ஏன்னா நிறைய பேர் வந்து வேலைக்கு போற ஆட்கள் தான் என்னை பொறுத்தவரையும். ஏன்னா பிஸ்னஸ் பண்றவங்க நம்ம சைடு வந்து ரொம்ப கம்மியா இருப்போம். போனஸ் கிடைக்கிறதுக்கு இந்த சான்ஸ் தான் நமக்கு, அமௌண்ட் சேமிக்கிறதுக்கு. செலவை கம்மி பண்ணிட்டு சேவிங்ஸை பண்ணணும். ஏன்னா இப்போ நீங்க பத்தாயிரம் ரூபாய் வருமானம் வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு போனஸே ஒரு பத்தாயிரம் ரூபாய் கொடுப்பாங்க தீபாவளி டைம்ல. அதுல பத்தாயிரம் ரூபாயில அஞ்சாயிரம் ரூபாய் மட்டும் எடுத்துக்கோங்க உங்க பொங்கலோட தீபாவளி செலவுக்கு. மிச்சம் அஞ்சாயிரம் ரூபாய் நீங்க என்ன பண்ணணும், சேவிங்ஸ் பண்ணணும். அஞ்சாயிரம் ரூபாய் போதுமா ரெண்டு கிராம் வாங்குறதுக்குன்னா பத்தாது. எக்ஸ்ட்ராவா அம்மா வீட்டுல இருந்து நமக்கு ஒரு சில டைம் வந்து பணம்ன்றது கொடுப்பாங்க தீபாவளி டைம்ல, பொங்கலுக்கு தீபாவளிக்கு. அந்த பணம் பிளஸ் ட்ரெஸ் பர்ச்சேஸ்க்கு ஒரு சில அமௌண்ட் அப்படின்றது வரும் நமக்கு. அந்த பணம் சேலரியிலேருந்து ஒரு சில அமௌண்ட்டை வந்து சேவிங்ஸ்க்காக எடுத்து வச்சுக்கோங்க. அந்த பணத்தையும் ப்ளஸ் இல்லத்தரசி சேமிப்புலேருந்து நம்ம டெய்லி இல்லத்தரசி சேமிப்பு பண்றோம் இல்லையா, அதுல இருந்து ஒரு சில பணம், இந்த எல்லா தொகையும் நம்ம எடுத்து வச்சோம் அப்படின்னா இந்த பொங்கல் தீபாவளிக்கு ரெண்டு கிராம் gold அப்படின்றது வாங்கறதுக்கு நமக்கு ஈஸியான டைம் இதுதான். இந்த டைம்ல தான் நம்ம அதிகமான செலவு பண்ணுவோம். ஸோ யோசிச்சுக்கோங்க, ரெண்டு கிராம் வாங்குறதுக்கு ஈஸியான டைம் இது மட்டும் தான் நமக்கு. நம்பர் த்ரீ, ஏழ்நூறு ரூபாய் இருந்தா போதும், நம்மளால ஈஸியா நூறு மில்லிகிராம் gold காயின் வாங்கிட முடியும். உங்க எல்லாருக்குமே தெரியும், ஒரு மூக்குத்தி கூட நம்மளால வாங்கிட முடியும். கஷ்டம் வரும்போது எதுக்கு நமக்கு யூஸ் ஆகுது தங்கம்? சடனா நமக்கு இப்ப ஏதாச்சும் எமர்ஜென்சினா கோல்டை வச்சுட்டு நம்ம ஒரு பணமா மாத்திக்கணும். அந்த பணம் அப்படின்றது நமக்கு எமர்ஜென்சிக்கு யூஸ் ஆகலாம், இல்ல நாளைக்கு பசங்களுக்கு ஃபியூச்சருக்கு, இல்ல நம்மளோட ஃபியூச்சருக்காக இந்த பணம் அப்படின்றது யூஸ் ஆகும். இந்த தங்கம் அப்படின்றது தேவைப்படுது. நாளைக்கு வீடு கட்டணும், ஒரு நிலம் வாங்கணும் அப்படின்னா கூட இந்த தங்கத்தை எடுத்துட்டு போய் கொடுத்துட்டோம் அப்படின்னா ஈஸியா நம்ம ஒரு இடத்த வாங்குறதுக்கு சான்சஸ் இருக்கு. நம்மளோட ஈஸி சேவிங்ஸாவும் எது இருக்கும் அப்படின்னா தங்கமா தான். இப்போ உங்களோட வீட்டு செலவு என்னன்னு பாருங்க, ஒரு லிஸ்ட் போட்டுக்கோங்க, மணி மேனேஜ்மெண்ட் பண்ணிக்கோங்க, உங்களோட செலவுகள் என்னன்னு பார்த்து எடுத்து வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த சேவிங்ஸை பண்ணுங்கன்னு தான் நான் சொல்லுவேன். நான் எப்பவுமே வெள்ளிக்கிழமை சூஸ் பண்ணி இரநூறுபா எடுத்து வைப்பேன்னு சொன்னேன் இல்லையா. இப்போ நான் புதுசா என்ன பிளான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா நீங்க வந்து வெள்ளிக்கிழமை தான் எடுத்து வைக்கணும்னு அவசியம் இல்லை. செவ்வாய்க்கிழமை, சனிக்கிழமை, இந்த மாதிரி உங்களுக்கு எந்த நாள் ரொம்ப பிடிக்குமோ அந்த நாள்ல நீங்க இந்த பணத்தை எடுத்து வைக்கலாம். வெள்ளிக்கிழமை ஆனா ஒரு ஐநூறு ரூபாய் எடுத்து வைக்கணும். ஒரு மாசத்துல நாலு வெள்ளிக்கிழமை வருது, மொத்தம் ரெண்டாயிரம் ரூபாய் எடுத்து வைப்போம். ஏன்னா நாலு ஃப்ரைடேஸ் இல்லையா. அந்த ரெண்டாயிரம் ரூபாய் எடுத்து வச்சோம் அப்படின்னா gold ஸ்கீமா நம்ம பே பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளால ஒரு வருஷத்துக்குள்ள மூணு புள்ளி அஞ்சு கிராம்
மூணே கால் கிராம், மூன்றரை கிராம்.
அப்படின்றது ஈஸியா வந்து சேமிக்க முடியும். எடுத்து வைக்க போறது வெள்ளிக்கிழமை ஐநூறு ரூபாய் தான். நாலு வாரமும் வெள்ளிக்கிழமை எடுத்து வைக்க போறோம், ரெண்டாயிரம் ரூபாய் ஆயிடும். ஒரு gold ஸ்கீம் போட்டோம் அப்படின்னா கூட வேஸ்டேஜ் இல்லாம ஒரு நகை எடுத்துக்கிறதுக்கு நமக்கு ஈஸியா இந்த சேவிங்ஸ் யூஸ்ஃபுல்லா இருக்கும். நம்பர் ஃபோர், gold ஸ்கீம் போடுறதுதாங்க சொல்லுவேன். இப்போ நான் போன வாட்டி சொன்னேன், நான் ஒரு ஸ்கீம் போட்டேன் அப்படின்னு சொன்னேன் இல்லையா. ஒரு அஞ்சாயிரம் ரூபாய்க்கு தான் நான் ஸ்கீம் போட்டதே. அந்த அஞ்சாயிரம் ரூபாய் ஸ்கீமுக்கு எயிட்டீன் பர்சன்டேஜ் வரையும் நமக்கு வேஸ்டேஜ் வந்து கிடையாது. ஆனால் நான் வாங்கின பொருள் என்ன, ரெண்டு மூக்குத்தி, ஒரு மோதிரம், ஒரு பிரேஸ்லெட்டு. பிரேஸ்லெட் பார்த்தீங்கன்னா பத்து கிராம் அந்த மாதிரி இருந்துச்சு, அதுக்கு எயிட்டீன் பர்சன்ட் வேஸ்டேஜ் கிடையாது. அப்புறம் ரிங்குக்கு ரிங்கு வாங்கினேன், அதுக்கும் வந்து வேஸ்டேஜ் கிடையாது. நார்மல் டைம்ல நீங்க போயிட்டு மூக்குத்தி வாங்கியிருந்தீங்கன்னா இருபத்தி ஒரு பர்சன்ட் வேஸ்டேஜ் போட்டிருப்பாங்க. இதே ஸ்கீம்ல வாங்கினதால ரெண்டு மூக்குத்திக்கும் நமக்கு வேஸ்டேஜ் போடலை. கிட்டத்தட்ட ஒரு சில பேர் வந்து ஒரே பொருளா ஆசைப்பட்டு பெரிய நகையா ஒரு அஞ்சு சவரனுக்கு எடுப்போம், இல்ல பத்து சவரனுக்கு எடுப்போம், எட்டு சவரனுக்கு எடுப்போம். ஆனா நீங்க வந்து ஒரு சின்ன சின்ன ஐட்டம்ஸ் வாங்குறீங்க அப்படின்னா கூட இந்த மாதிரி ரெண்டாயிரம் ரூபாய் சிட்டு போட்டுறீங்க அப்படின்னா கூட ஒரு மூணே கால் சவரன் ஒரு சின்னதா டாலரு, அப்புறம் ஒரு ரிங்கு, இந்த மாதிரி எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னா ஸ்கீம் மூலியமா பர்ச்சேஸ் பண்ணா நமக்கு ஒரு ரெண்டு மூணு பொருள் எடுத்த மாதிரியும் இருக்கும். அந்த ரெண்டு மூணு பொருளுக்கு வேஸ்டேஜே கிடையாது. ஒரு பொருளுக்கு எயிட்டீன் பர்சன்ட் வேஸ்டேஜ் வரையும், இன்னொரு பொருளுக்கும் எயிட்டீன் பர்சன்ட் வேஸ்டேஜ் கிடையாது, இன்னொரு பொருளுக்கும் எயிட்டீன் பர்சன்ட் வேஸ்டேஜ் கிடையாது. அப்போ நமக்கு பாருங்க எவ்வளோ லாபம் அப்படின்றது. ஒரே ஒரு பொருளை வாங்கியிருந்தீங்கன்னா ஒரே ஒரு பொருளுக்கு தான் எயிட்டீன் பர்சன்டேஜ் வரையும் வேஸ்டேஜ் கிடையாது. ஆனா ஒரு ஸ்கீம்ல நம்ம மூணு பொருள் வாங்கியிருந்தா மூணு பொருளுக்கும் எயிட்டீன் பர்சன்டேஜ் வரையும் வேஸ்டேஜ் கிடையாது. ஸோ யோசிங்க, நீங்கள் ஒரு பத்தாயிரம் ரூபாய் சீட்டு போடுறீங்க அப்படின்னா ஒரு ஐட்டமாக வாங்கியிருந்தீங்கன்னா ஒரே ஐட்டமுக்கு தான் வேஸ்டேஜ் கிடையாது. ஆனால் இதுவே ரெண்டு ஐட்டம் வாங்கியிருந்தீங்கன்னா ரெண்டு ஐட்டமுக்கும் வேஸ்டேஜ் கிடையாது. ஸோ நீங்கள் சிட்டு போடும்போதே ஒரு ஐட்டமாக ரெண்டு ஐட்டமான்னு சூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சிட்டு போடும்போது நீங்கள் பிரேஸ்லெட் வாங்க போறீங்களா, பேங்கிள் வாங்க போறீங்க, ப்ளஸ் டாலர் வாங்க போறீங்க. இதுக்கும் ஒரு எயிட்டீன் பர்சன்டேஜ் வரையும் வேஸ்டேஜ் இல்லை, இதுக்கும் எயிட்டீன் பர்சன்டேஜ் வரையும் வேஸ்டேஜ் இல்லை, இதுக்கும் ஒரு எயிட்டீன் பர்சன்டேஜ் வரையும் வேஸ்டேஜ் இல்லை. கிட்டத்தட்ட மூணு பொருட்களுக்கு நம்ம ஸ்கீம் போட்டிருக்கோம். ஒரே ஸ்கீமாக மூணு பொருட்களுக்கும் வேஸ்டேஜ் கிடையாது. அதே மாதிரி இன்னொரு ஸ்கீம் போட்டிருக்கோம். சிம்கா வாங்கியிருக்கோம், செயின் வாங்கியிருக்கோம், நோஸ் ரிங் வாங்கியிருக்கோம். மூணு பொருள் வாங்க போகிறோம், மூணு பொருளுக்குமே வேஸ்டேஜ் கிடையாது. அப்படி இல்லை அப்படின்னா ரெண்டாயிரம் ரூபாய் ஒரு சீட்டு போட்டுக்கலாம். அதில் வந்து செயினோட டாலர் வருதுன்னா அதை வாங்கிக்கலாம். இன்னும் ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் போட்டிருக்கோம், ஒரு மூக்குத்திக்காக போட்டிருக்கோம். எயிட்டீன் பர்சன்டேஜ் வரையும் வேஸ்டேஜ் கிடையாது. ஸோ யோசிச்சுக்கோங்க. இப்போ வந்து ஒரு அஞ்சாயிரம் ரூபாய் கட்டுறோம் அப்படின்னா ஜிம்காக்கு வேஸ்டேஜ் கிடையாது. ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் கட்டுறோம் அப்படின்னா ஒரு மூக்குத்திக்கு, ஒரு ரிங்குக்கு, இந்த மாதிரி டாலருக்கெல்லாம் வேஸ்டேஜ் இல்லாமல் எடுத்துக்கிறோம். அப்போ ஒரு செயினுக்கு அப்படின்னும் போது ஒரு பத்தாயிரம் ரூபாய் கட்டுறோம் அப்படின்னா ஒரு செயினுக்கு பதினெட்டு பர்சன்ட் வரையும் வேஸ்டேஜ் கிடையாது. சரிங்களா? மோஸ்ட்டாக ஸ்கீம்ஸ் போடும்போது ஒரு ரெண்டு மூணு புக்காக போட்டிங்கன்னா கிஃப்ட்ஸும் ரெண்டு மூணு கிஃப்ட்ஸ் கிடைக்கும். நம்ம எடுக்க போகிறது ஒரே நகையாக இருக்காது, ரெண்டு மூணு நகையாக சூஸ் பண்ணி எடுத்திருப்போம். ஸ்கீம் மூலியமாக நமக்கு என்ன பெனிஃபிட்ஸ் அப்படின்றதையும் பார்த்து நீங்கள் எடுத்துக்கலாம். நம்பர் ஃபைவ், இப்போ சேமிப்பு அப்படின்னும் போது தங்கமா பணமா ஒரு பொருளாக சேமிக்கிறோம். வீண் செலவுகளை குறைச்சாலே கண்டிப்பாக நம்மளால ஈஸியாக சேமிக்க முடியும். செலவாகிற பணத்தை சேமிச்சாலும் நம்மளால கண்டிப்பா ஒரு சேவிங்ஸா பண்ண முடியும். வீட்டு சேவிங்ஸா பண்ணலாம், நீங்க ஒரு சிட்டு மூலியமா சேவிங்ஸ் பண்ணலாம், இல்ல ஸ்கீம்ஸ் மூலியமா சேவிங்ஸ் பண்ணலாம். ஸோ நீங்க என்ன பொருள் வேணும், என்ன வாங்க போறீங்க, என்ன உங்களுக்கு தேவைகள் இருக்குன்ற மாதிரி அதுக்கேற்ற மாதிரி பார்த்துக்கோங்க. உங்க பெண் குழந்தைக்கா இல்ல உங்க ஆண் குழந்தைக்கா, அவங்களோட ஃபியூச்சருக்கா நம்மளோட ஃபியூச்சருக்கான்னு யோசிச்சுக்கோங்க. கொஞ்சம் சேவிங்ஸை பண்ணும்போது செலவு பண்ண கொஞ்சம் குறைச்சிங்கன்னா சேவிங்ஸ் அமௌண்ட்டை கண்டிப்பாக மிச்சப்படுத்தி நம்ம சேவிங்ஸை அதை மாற்றிக்க முடியும். இப்போ நீங்கள் ஒரு சேவிங்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, வீட்டு சேவிங்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்க ஒரு உண்டியல்ல அப்படின்னா அந்த பணத்தை எடுத்து செலவு பண்ணக்கூடாதுன்னு ஃபர்ஸ்ட் உங்கள் மைண்டில் தாட் வந்தாலே போதும், நம்மளால ஈஸியாக பண்ண முடியும். அந்த எக்காரணத்துக்குங்களும் உங்களுக்கு தேவையில்லாத செலவு, உங்களோட பர்ச்சேஸு இல்லை உங் நீங்கள் ஏதாச்சும் வந்து வாங்க போறீங்க, அது வந்து உங்களுக்கு தேவை கிடையாது. ஆனால் நீங்கள் ஒரு பொருளுக்காக யோசிச்சிருப்பீங்க இல்லையா? இப்போ நான் சொல்கிறேன், நான் வந்து தங்கம் வாங்குறதுக்கு தான் ஒரு பணம் எடுத்து வச்சிருந்தேன். பட் வந்து இந்த ஸ்கீம்ஸ் எல்லாம் வந்து சேஞ்ச் ஆயிடுச்சு இல்லையா? ஆர்பிஐ நியூ ரூல்ஸ் வந்து கொண்டு வந்துடுச்சு பேங்க்ல. ஸோ அப்போ நான் என்ன பண்ணிட்டேன், தங்கத்துக்காக சேமிச்ச அந்த பணத்தை பேங்க்ல எடுத்துட்டு போயிட்டு கட்டி அந்த நகையை மீட்டு எடுக்கணும்னு நினைச்சேன். ஸோ கோல்டா இருந்தாலும் எனக்கு லாபம் தான். அந்த கடன் அப்படின்றது பேங்க்ல இருக்கு, அதை திருப்பி என்னால் ஒரே வாட்டி ரெண்டு லட்ச ரூபாய் எடுத்துட்டு போய் கொடுக்க முடியாது, அதுக்கு நான் மீட்டு எடுத்துட்டு வந்துடுறேன். ஸோ ரெண்டுமே சேவிங்ஸ் தான். நீங்க எதுக்காக சேவிங்ஸ் அந்த பணத்தை எடுத்து எடுக்கிறீங்க அப்படின்றது தான் உங்க கையில இருக்கு. தேவையில்லாத செலவுக்கா இல்ல தேவைப்படுற செலவுக்கா அப்படின்னு யோசிச்சுக்கோங்க. அஞ்சு டிப்ஸை நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால ஈஸியாக அப்படின்றது gold அப்படின்றது சேவிங்ஸ் பண்ண முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு ஓரளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.